Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைப் கேட்ட கேள்விக்கான பதில். கண்டிப்பாக அது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிரயோஜனமான ஒரு விஷயம். மாடித்தோட்டம் வச்சுருக்க அத்தனை பேரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வந்து ஒரு 7 விதமான ப்ராடக்ட் இருக்குதுங்க. ஹெல்த் மிக்ஸ் இருக்குது, களிமாவு இருக்குது, 2 விதமான ஃபேஸ் பேக் இருக்குது, நலங்கு மாவு இருக்குது, பொடுதலை தைலம் இருக்குது, ஹேர் பேக் இருக்குது. இதில் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாரும் இந்த மாடித்தோட்டம் வச்சுருக்க அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னாக்கா உரம் போடுறது, தண்ணி ஊற்றுறது, பராமரிக்கிறதெல்லாம் இல்லைங்க. பூச்சி தொல்லையினால் பாதிக்கப்படுறோம் பார்த்தீங்களா, அதை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறது தாங்க நம்முடைய மிகப்பெரிய சவால். அதுவும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, மாவு பூச்சியோ இல்லைன்னா ஏதாவது வந்து கருப்பாக கரும்பேன் மாதிரி இருக்குமே அந்த மாதிரி அஸ்வினி பூச்சியோலாம் கூட நம்ம சமாளிச்சிடலாம். ஆனால் அந்த இது இருக்குது பாருங்களேன், நத்தை, குட்டி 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 நத்தையாக வந்து மண்ணில் வந்துருங்க. ஸோ அதை எப்படி சமாளிக்கிறது? என்ன இயற்கை மருந்து அவங்களுக்கு பயன்படுத்தினாலும், பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தினாலும், சாரி பூச்சி விரட்டிகள் பயன்படுத்தினாலும் இந்த நத்தை மட்டும் போக மாட்டாங்க. ஏன்னா அதை வந்து விளக்கமாக கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். பூச்சிக்கொல்லி இல்லை, பூச்சி விரட்டி அப்படின்னு இயற்கை விவசாயத்தில் பூச்சிகளை கொல்றது கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சில பேரெல்லாம் நான் கத்தி எடுத்தேன், கம்பை எடுத்தேன், நல்லா குத்து குத்து குத்துன்னு குத்தி பூச்சியை நான் கொன்று போட்டுட்டேன்லாம் சொல்கிறாங்க. நம்ம இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் கெடுதல் இல்லாமல் அதே நேரம் நம்ம வந்து நஞ்சில்லாத ஆரோக்கியமான வாழ்வுக்குள்ளே போகணுங்கிறது தாங்க. ஸோ மற்றவங்களையும் வாழ வைக்கணும், நம்மளும் வாழணும். பூச்சிகள் எல்லாரையும் வந்து நம்ம கொன்று போட்டுட்டு நம்ம மட்டும் நல்லா இருக்கிறது இயற்கை விவசாயம் கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்முடைய நம்மாழ்வார் ஐயா அதெல்லாம் நமக்கு தெளிவாக புரிய வச்சுருக்காங்க. ஸோ பூச்சிகள் அந்த அந்த உணவு சங்கிலிங்கிறது கரெக்டாக நடந்துக்கிட்டே இருக்கணும். அவங்க தேவைகளை அவங்க வந்து செய்வாங்க, சாப்பிடுவாங்க. ஆனால் நம்மளோட தேவைகளும் பூர்த்தி ஆகணுங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் இயற்கை விவசாயம். ஸோ பூச்சிகளை குச்சியை வச்சு கொத்து குத்துன்னு குத்துறது, கட் பண்ணி போடுறதெல்லாம் தயவு செஞ்சு வேண்டாம், சரிங்களா? ஏன்னா நம்மளோட அடுத்த தலைமுறை முறையினருக்கு நம்ம என்ன கடத்திட்டு போகிறோங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நம்ம வந்து இயற்கை விவசாயம் மூலமாக நல்ல மனித நேயம், மனிதாபிமானம், பூச்சிகளை கூட நேசிக்கிற பண்பு, இப்படி பல விஷயங்களையும் இந்த நஞ்சில்லா காய்கறிகள் ஆரோக்கியமான வாழ்வுக்கும் உள்ள நம்ம கொண்டு வரணும், சரிங்களா?
இப்போ நத்தைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிறைய யூடியூப்லலாம் பார்த்தீங்க அப்படின்னாக்க புகையிலையை வந்து ஊற வச்சு டெய்லி தெளிக்கலாம், இல்லைன்னா பட்டை வந்து இது பண்ணலாம், இல்லைன்னா மஞ்சள் பொடி போடலாம், இல்லை இப்படி நிறைய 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 வீடியோஸ் வந்து வந்திருக்கு. நான் ஆரம்ப காலங்களில் என்னுடைய தோட்டம் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி நானும் யூடியூபராக வந்தப்போ நான் அப்போ கற்றுக்குட்டி தான். இப்போ 2 இயர்ஸில் நமக்கு அதுவும் வந்து நிறைய வெரைட்டி நிறைய செடிகள் வச்சுட்டோமா, அதனால் நிறையவே எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டோம். 2 இயர்ஸில் எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டேங்க. என்னென்ன ஒவ்வொருத்தவங்க சொல்கிறாங்களோ அனுபவஸ்தர்கள் சொல்லக்கூடிய அத்தனை முறைகளையும் நான் வந்து முயற்சி பண்ணியிருக்கேன் எல்லாத்துலேயுமே. பட் எனக்குன்னு அதுக்கப்புறம் நான் ஒரு தனி வழியை உருவாக்கிக்கிட்டேன் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா வீடியோக்காக தான் வந்து அதெல்லாம் இது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்லாம் சொல்கிறாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. ஒன்றும் இல்லை, மாவு பூச்சிக்கு நிறைய மருந்துகள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் சும்மா விளையாட்டு போக்கில் கூட நான்லாம் சில நேரங்களில் சீரியஸாக இல்லை, சரி செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்லாம் செஞ்சு பார்த்துருக்கேன். எதுவும் ஒர்க் அவுட் ஆனதில்லை. எங்கே என்னோடய ஸ்டைல் என்ன தெரியுமா, இந்தா மாவு பூச்சி இருக்கா, வந்த உடனே லேசாக இப்போ கையில் நான் பண்ணுறேன், இல்லைன்னா ஒரு ப்ரெஷ் கூட வச்சுக்கோங்க, உங்களுக்கு கை வைக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்ததுன்னா. இந்த பார்த்தீங்களா, நான் இப்படி பார்த்த உடனே இப்படி தட்டி விட்டுருவேங்க, அவ்வளோதான். கீழே விழுந்ததுக்கு அப்புறமா அவங்க வந்து எந்த விதத்துலையும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. லேசாக அப்படி கீழே மட்டும் தட்டி விட்டுருங்களேன், கீழே விழுந்ததுக்கப்புறமா அவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இல்லை தண்ணியை வச்சு ஃபோர்ஸாக அடிக்கலாம். ஆனால் நீங்கள் சொல்லலாம், அவ்வளோ பூச்சி இருக்குது உட்காந்து நான் கையில் தட்ட முடியுமா அப்படின்னா அங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. டெய்லியுமே தண்ணி ஊற்றும் போது ஒவ்வொரு செடிக்காக தானே தண்ணி ஊற்றுவீங்க. தண்ணி ஊற்றும் போது கட கட கடன்னு அந்த செடியினுடைய என்ன தன்மை, ஏதாவது பூச்சி இருக்காங்கிறத நம்ம அப்சர்வ் பண்ணிடணும். மொதல் நாள் வரும்போது 1-2 தான் இருக்கும். அதை உடனே எடுத்துட்டோன்னா அதுக்கப்புறம் இருக்காது. நீங்கள் 3 நாள் 4 நாள் ஒரு 5 நாள் விட்டுட்டீங்க அப்படின்னா செடி முழுக்க மாவு பூச்சி இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரி கையில் தட்டி விட்டுட்டு மாவு பூச்சி போயிடும், ஒரு மருந்தும் யூஸ் பண்ணதில்லைங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்மக்கிட்ட அந்த சகோதரி கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நத்தை பூச்சிக்கு என்னக்கா பண்ணுறது, அதை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை. நானும் எல்லாரும் சொன்ன அத்தனையும் ட்ரை பண்ணியிருக்கேன், அத்தனையும் ஃபெயிலியர். ஆனால் எங்கே எனக்கு வந்து சக்ஸஸ் ஆச்சு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் என்னுடைய அனுபவத்தில் இருந்து. அதுக்கு முன்னாடி நத்தை பூச்சி ஏன் வருது? அதிகமாக ஈரப்பதம் அந்த, அதாவது தண்ணி ஊற்றும் போது என்ன பண்ணும், இன்றைக்கி நான் தண்ணி ஊற்றலைன்னு சொன்னேன்ல, பாருங்க இப்படி பார்க்கணுங்க, கண்ணில் பார்த்தா தெரியுது, ஆனாலும் உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக. இங்கே இருங்க, எவ்வளோ தண்ணி ஈரப்பதம் இருக்குது. பார்த்தா கருப்பாக அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் தண்ணி இருந்தாவே. ஈரப்பதம் இருக்கா, அதுவும் கொஞ்சம் அதிகமாகவே ஈரப்பதம் இருக்குது. கையில் எப்படி ஒட்டுது பாருங்கள், கொழுக்கட்டை மாதிரி. இப்போ நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை. ஸோ காலையில் எந்திரிச்சோமா வந்தோமா தண்ணி ஊற்றணுமான்னு இருக்கக்கூடாது. இப்போ இந்த அளவு தண்ணி இருக்குது, இதில் இன்றைக்கும் நான் தண்ணி இன்றைக்கி காலையில் நினச்சா தண்ணி ஊற்றணுமேனு சொல்லி இன்றைக்கி நான் ஊற்றினேன். இது ரொம்ப மழை இல்லை, லைட்டாக தூறல் தான் இருந்தது எங்கள் ஊரில், அதாவது எங்கள் கேடிஸ் நகரில். மற்றபடி திருநெல்வேலியில் நல்ல மழை பெஞ்ச இடங்களும் உண்டு. அந்த லேசாக தூறலுக்கே நான் வந்து பார்க்க நல்ல கருப்பாக இருக்கா, ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் அந்த பாருங்கள் களி மாதிரி மண் ஆயிருக்கு. இதில் நான் இன்னும் இன்றைக்கி தண்ணி ஊற்றினா என்ன ஆகும்னா, தண்ணியை வாங்கி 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 அந்த இது மண் வச்சுக்கும். ஒரு சில செடிகள் வந்து எடுத்துக்கும், ஒரு சில செடிகள் அப்படியே அதை வந்து அந்த தண்ணியை தக்க வச்சுக்கிட்டே இருக்கும், அதோட தன்மையை பொறுத்து. அப்போ வந்து அந்த மண் கொல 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 கொலன்னு ஆகி அதில் ஃபங்கஸ் வந்து சில நேரம் வேரல்கள் வந்து செடி செத்து போக வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா, அந்த செடி வந்து அப்படியே மண் வந்து ஈரப்பதமாகவே எப்போது இருந்ததுன்னா அதில் வந்து நத்தை பூச்சி உட்காந்துக்கும். நத்தை வந்துச்சுன்னா அப்படியே கண்ணுக்கே தெரியாமல் கொச்ச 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 கொச்சன்னு வெள்ளை வெள்ளை வெள்ளைன்னு மண் ஃபுல்லாக வந்துருங்க. சரிங்களா? அப்போ அந்த நத்தையினால் நமக்கு தீமையா நன்மையா அப்படின்னு கேட்டால், சில நேரங்களில் சில செடிகளுக்கு அது பிரச்சனையாக மாறிடும். அந்த நத்தை என்னாகும் அப்படின்னா, சில நேரங்களில் சில செடிகளை அது வளர்ச்சியை வந்து தடுக்க ஆரம்பிக்கும். ஆனால் எல்லா செடியையும் வளர்ச்சியும் தடுத்துருமா? அந்த நத்தை இருந்தால் நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுமா எல்லா மண்ணுக்கும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த மாதிரி கிடையாது. எங்கெல்லாம் ஈரப்பதம் அதிகமாக இருந்து கொல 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 கொலன்னு நீங்கள் சாக்கடை மாதிரி அந்த மண்ணை ஆக்கி அதில் ஒரு ஸ்மெல் உண்டு பண்ணுற அளவுக்கு தண்ணி அதிகமாக ஊற்றிட்டே இருந்தீங்கன்னா தான் அந்த நத்தை வரும். அதே மாதிரி அந்த ரயில் பூச்சி அதுவுமே அந்த மாதிரி டைமில் தான் வரும், இல்லைன்னா வராது. சரி, இதுக்கு ஒரே ரெமடி என்ன அப்படின்னா, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், இவ்வளோதானா இதுக்கா இப்படி ஒரு வீடியோ அப்படின்னு கேட்காதீங்க. பெஸ்ட்டு பெஸ்ட்டு மெத்தட் அப்படின்னா ஒரே வழி, அந்த மண்ணை கீழே கொட்டிடுங்க. மண்ணை தூரெல்லாம் நீங்கள் போட வேணாம். கீழே கொட்டி நல்லா பரட்டி, இந்த மாவெல்லாம் காய வைப்போம் தெரியுமா, அது மாதிரி நல்லா பரட்டி காய போட்டுருங்க. அது அழகாக எங்கே போகிறாங்கன்னு தெரியாது. அதுக்காக ஓடி போய் வேற ஒரு தொட்டியில் உட்காந்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்பட வேணாம். நான் இதே மாடி தோட்டத்தில் பக்கெட்டில் ஒரு அதாவது அந்த பக்கெட்டை வந்து என்னால் எடுக்க முடியல, உரம் போட முடியல, அது ஒரு மாதிரி கொல கொல கொலன்னு ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா லெமன் கிராஸ் இருந்தது, உள்ளே கையும் விட முடியாது, கிளறியும் விட முடியாது. நம்ம கிளறாலமெல்லாம் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். மாடி தோட்டத்தில் செடிகளுக்கு வந்து உரம் போடும்போது நல்லா கிளறி விட்டு உரம் போடணும். மேலேயே போட்டுகிட்டே இருந்தோம்னாலும் அடிப்பகுதியில் உள்ளது வந்து கொல கொலன்னு தான் ஆகும். இதெல்லாம் டிப்ஸ், இதை நீங்கள் நல்லா கவனமாக ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ கிளறி விட்டு கிளறி விட்டு போடுங்க உரம் போடுறப்ப. அது வந்து எனக்கு கையும் உள்ள விட முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. அப்படியே வச்சுட்டு தண்ணி ஊற்றி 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 அது அப்படியே ஒரு மாதிரி கொல கொல. அதனாலேயே நான் இப்போ லெமன் கிராஸ் ஒரு தொட்டிக்கு மாற்றிட்டேன். 2-3 இதில் இருந்ததுன்னா அந்த தொட்டிகளை பராமரிக்கிறது எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, பயமாக இருக்குது, உள்ள கையை விடவே அவ்வளோ அடர்த்தியாக வளர்ந்துடுறாங்களா. ஸோ அந்த மாதிரி டைமில் தான் இது மாதிரி ஆகும். அப்போ கீழே கொட்டி விட்டு நல்லா பரத்தி விட்டு மண்ணை காய வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா அந்த நத்தையினால நமக்கு பிரச்சனை வராது. நத்தையெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாத மாதிரி காணாமல் போயிடுவாங்க. அதே மண்ணை நீங்கள் வந்து திரும்ப வேப்ப முன்னாக்கு உரங்கள்லாம் போட்டு பயன்படுத்திக்கலாம். நான் அந்த மாதிரி போன வருஷத்தில் எனக்கு ஆன தொட்டியை நான் பயன்படுத்தியிருக்கேன். சரி, உடனே வந்து அடுத்த ஒரு தொட்டியில் வந்து உட்காந்துக்கிச்சு, எல்லா தொட்டிக்கும் அது ஸ்ப்ரெட் ஆகிட்டா அப்படின்னா எனக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வரலை.
அதனால தான் 100% அடித்து சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அந்த நத்தை போய் உட்கார்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை தண்ணியை ஆக்கி கொல கொலன்னாக்கி விடக்கூடாது. ரெகுலராக நம்ம இப்போ இதுக்கு உரம் போட போகிறோம் இன்றைக்கின்னா, இன்றைக்கி ஈவினிங் உரம் போடுவேன். போடுறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, சும்மா அந்த கத்தியை வச்சு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஈவினிங் தான் உரம் போட போகிறேன் இன்றைக்கி. உரம் போடுறேன் அப்படின்னா அந்த இருக்குல்ல ஏதாவது இதுக்குன்னு இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு கூட பண்ணுங்கள். நான் சும்மா இப்படி கையில் கத்தி இருந்தனால இப்படி கிளறிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். கிளறிட்டு போடுறதுனால உரங்கள் வந்து நல்லா உள்ளே அப்சர்வ் ஆகி போகும், அது ஒரு விஷயம். நல்லா ஆழமாக. ஆனால் வேர் வந்து டேமேஜ் ஆகிடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். வேர் அடித்து செடியை வம்பாக்கிடக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு கிளறிடணும். இப்படி கிளறிட்டு அதுக்கப்புறமா நம்ம உரம் போடணும். மேலே கூட போட்டு விடலாம், இல்லை தோண்டிட்டு ஒரு ஓரமாக போட்டு இந்த மண்ணை போட்டு மூடிடலாம். அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது கொலகொலப்பு தன்மை, பூச்சிகள் போய் உட்கார்றதுக்கான வாய்ப்புகள் அதில் இல்லாமல் இருக்கும். ஸோ மண்ணை காய போடுங்க. நீங்கள் கொலகொலன்னு ஒரு வைக்கலைன்னா இதெல்லாம் போய் அங்கே உட்காராது. ஆனால் எங்கே போகுதுன்னா எனக்கு தெரியாது. ஆனால் அதுலனால நமக்கு எந்த பிரச்சனையும் வரல. போன வருஷம் ஆனதுக்கப்புறம் இந்த வருஷம் எனக்கு அது வரைக்கும் பிரச்சனை வரல, சரிங்களா? அது மாதிரி ஹோல் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஹோல் வந்து சில இடத்துல நம்ம 2 இது 3 இது 4 இது போட்டால் அந்த ஓட்டை வந்து போதுமானதாக இருக்கும். சில செடிகளுக்கு பத்தாமல் அதன் மூலமாக தண்ணி வந்து லீக்கேஜ் கரெக்டாக வெளியில் போகாமல் இருக்கும். எக்ஸஸ் வாட்டர் வெளியேறணும் இல்லையா, அது போகாமல் இருந்தாலும் தண்ணி தேங்கியிருக்கும். நம்ம உட்காந்து ஒரு 400 தொட்டி வச்சுருக்கோம், அத்தனையும் போய் உற்று பார்க்க முடியாத சூழ்நிலையில் இருப்பீங்க. அப்படிங்கிறப்பையும் நமக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நீங்கள் வந்து மண்ணை காய போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வேப்ப முன்னாக்க அந்த மண்ணு கூடயே அப்போவே கூட போட்டுருங்க. வேப்ப முன்னாக்க அது மேலே தூவி விட்டு நல்லா கலந்து காய வச்சு நல்லா சுக்காக காஞ்சி ஒன்றுமே ஒருவேளை அந்த மண்புழுலாம் இருந்துன்னா எடுத்துருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மண்ணை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஆனால் உடனே யூஸ் பண்ண வேணாம். அதோட முட்டைகள் அது இது ஏதாவது இருக்கும் அப்படிம்பாங்க. நல்லா காஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அது பிரச்சனை வராது. ஒரு 1 மந்த்தோ 20 நாளோ 10 நாளோ கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்துங்க, சரிங்களா? நான் அப்படி தான் பயன்படுத்தினேன். நான் ஒரு 1 வீக் தான் அந்த மாதிரி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அது எல்லா மண்ணோடையும் சேர்ந்து கலந்துட்டேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் எந்த வேலைனாலும் செய்வேன். அதனால தான் என்னால் ஒர்க் பண்ணிவிட்டு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு இந்த மாடி தோட்டத்தையும் பராமரிச்சுட்டு இவ்வளோ தூரம் என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக இங்கே பாருங்களேன், சூப்பராக என்னால் கார்டனை மெயின்டைன் பண்ண முடியும். என்னோடய வீட்டு தேவைக்கான காய்கறிகளை நான் இங்கேருந்து தான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அப்படி என்னால் பண்ண முடியுதுன்னா நான் வந்து இதுக்கு இது பண்ணணும், இந்த பூச்சிக்கு இது, அந்த பூச்சிக்கு இது, இந்த உரம் கொடுக்கணும், இப்படி அப்படிலாம் ரொம்பலாம் வந்து சிரத்தை எடுத்துக்கவே மாட்டேன். ஆனால் ஈஸியாக அப்படி தண்ணி ஊற்றுறேன்னா மாவு பூச்சி இருக்க கையில் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
மேக்ஸிமம் வந்து என்னோட இதில் ப்ரூனிங் இருக்கும், இல்லைன்னா இந்த மாதிரி காய வைக்கிறது இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்துலையே நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக என்னோடய கார்டனை நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து ரெகுலராக நம்மளோட வீடியோவை பார்க்குறவங்களுக்கு தெரியும். இல்லை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ரொம்ப சிம்பிள் சிம்பிளாக தான் என்னோடய கார்டனை நான் பண்ணிகிட்ருப்பேன். ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக ஹார்வெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? நீங்களும் என்ன மாதிரி இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னாக்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் பண்ணுனா போதும், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். ரொம்ப சரத்தை எடுத்து ரொம்ப டென்ஷன் ஆகியெல்லாம் எதுவும் பண்ண வேணாம். மண்ணை காய போடுங்க. ஒரு 10-20 நாள் கழித்து திரும்ப வேறு ஒரு தொட்டியில் வேறு போட்டு இது பண்ண ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான டிப்ஸ் என்ன அப்படின்னா, எந்த செடி அதில் வச்சுருந்தீங்களோ, எந்த செடி வச்சப்போ உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்ததோ அந்த செடியை அந்த தொட்டியில் திரும்ப வைக்க வேணாம். சரிங்களா? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டெக்னிக்ஸ். எப்போவுமே ஒரு தொட்டியில் ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா அந்த தொட்டியில் அதே செடியை திருப்பி வைக்கக்கூடாது. அப்படி வைக்காமல் இருந்தோம் அப்படின்னாக்க நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை தொடர்ந்து வராது. தொடர்கதை ஆகிறதுக்கு காரணம் வந்து அதே செடியை திருப்பியும் நம்ம வச்சுக்கிட்டு இருப்போம், அதுதான். ஓகேங்களா? இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓகே, பாய்மா. Happy gardening. Take care.